என் பிள்ளைங்க வந்து ட்ரெயின் ஏறி 2 ஸ்டாப் தள்ளி தான் சார் என் பிள்ளைங்க ஸ்கூல் போவாங்க. அவங்க வந்து ஸ்கூல் போயிட்டு அன்னைக்கு வந்து என் பிள்ளைக்கு வந்து சீக்கிரம் ஸ்கூல் விட்டாங்க. அவங்க பாட்டி வீட்டுக்கு போகும்போது ரயில்வே ட்ராக் தள்ளி அவங்க பாட்டி வீட்டுக்கு போகும்போது என் புள்ளைய வந்து இந்த மாதிரி ஒருத்தன் தூக்கின்னு போயிட்டான். தூக்கின்னு போயிட்டு என் புள்ளைய வந்து பலாத்காரம் செஞ்சு என் புள்ளைய வந்து அடிச்சு என் புள்ள வந்து தப்பிச்சு நான் போன் வந்திருக்கு, அவன் போன் பேசுறானே நம்ம போயிடலான்னு சொல்லி என் புள்ள ஓடி வந்திருக்கான். ஆனா என் புள்ளைய பிடிச்சி பலால் பலால் நடிச்சு 2 காலுமே பிடிச்சி இவ்வளவு பெரிய மாங்காய் செடி இந்த அந்த செடிக்கு அடிச்சு என் புள்ள வந்து அங்கிள் என்ன விட்டுருங்க அங்கிள், எனக்கு வலிக்குது, என்ன அடிக்காதீங்க, என்ன கஷ்டப்படுத்தாதீங்க, என்ன விட்டுருங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறா. என் புள்ளைய வந்து பலால் பலால் நடிச்சிருக்கான். அடிக்கிறப்ப என் புள்ள கீழே விட்டுக்கிறான். மேலே ஏறி உக்காந்து 2 கையுமே வச்சு பலால் பலால் நடிச்சிருக்கான். 2 கையுமே வச்சு அடிச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் நீ கத்தனீன்னா பக்கத்துல ஒரு பள்ளம் இருக்கு, உன்னை தொண்டி அறுத்து அந்த பள்ளத்துல போட்டுருவேன், ஷூ கத்தக்கூடாதுன்னு சொல்லிருக்கிறான். என் புள்ள வந்து நம்ம கத்துனா நம்மள கொன்னுடுவானோ சொல்லி என் புள்ள கம்முன்னு இருந்திருக்கா. அதுக்கப்புறம் திருப்பியும் என் புள்ளைய வந்து அடிச்சு வாயெல்லாம் ரத்தம், என் புள்ளைக்கு மூஞ்செல்லாம் பூச்சி பூரி இருக்கா. என் புள்ள வந்து பிளீஸ் அங்கிள் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி திருப்பி அழுதுருக்கா.